Hi friends, Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியாவோட வீட்டுக்கு கோபி ரொம்ப ரொம்பவே கோவமாக போகிறாங்க. பாக்கியா எங்கே இருக்க, ஒழுங்கு மரியாதை வா இங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக கூப்பிடுறாங்க. உடனே பாக்கியா, இப்போ எதுக்காக வந்து இங்கே கத்திட்டு இருக்கீங்க, எதுக்காக இங்கே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய ஒய்ஃப் மேலே நீ இப்படி ஒரு பழியை போடுவேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்து யார் மேலே எந்த பழியும் போடல, அவங்க கேள்வி கேட்டாங்க, நான் பதில் சொன்னேன். அதுக்கு மேலே ரிப்போர்ட்டர்ஸ் அப்படி எழுதியிருக்காங்கன்னா நீங்கள் அங்கே போயிட்டு கேட்டுக்கணும், என்னெல்லாம் நீங்கள் கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியா. இதை கேட்டதுமே கோபி வந்து, இங்கே பார், என்னுடைய அப்பாவுக்கு வந்து என்னால் இறுதி சடங்கு நான் செய்யலைன்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்களா, உங்களுடைய அம்மா உங்களை செய்ய சொல்லலைன்னா அதுக்கு நீங்கள் போயிட்டு உங்கள் அம்மாவை கேட்கணும், என்னெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, நீங்கள் போயிட்டு கேட்கறதா இருந்தால் உன்னுடைய அம்மா கிட்ட நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கோபி கிட்ட வந்து ஈஸ்வரி, எழில் அதே மாதிரி எல்லாருமே வந்து முதல்ல கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லா விஷயத்துலையும் இப்படியெல்லாம் நீ அவசரப்படாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை, நான் வந்து இவளை நிம்மதியாக சந்தோஷமா இருக்க விடவே நினைச்சிட்டு இருக்கியா, கண்டிப்பாக நான் உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவே விட மாட்டேன், உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ இந்த அளவுக்கு வந்து மாறி இருப்ப, உன்னால கண்டிப்பாக நான் என்ன பண்ணுவேன்றதே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கோபி அங்கிருந்து போனதும் இப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து பாக்கியாவை திட்டுறாங்க. ரொம்பவே கோவமா வந்து இப்படியெல்லாம் அப்பா பேசுறாருன்னா அதுக்கு காரணம் நீதாம்மா, உன்னாலதான், நீ எதுக்காக கேஸ் கொடுப்ப, இப்படியெல்லாம் பண்ணுவ அப்படியெல்லாம் பண்ணுவேன் நீ ஏன் சொல்றேன்னு சொல்றாங்க. ஆமா, நான் வந்து கண்டிப்பா கேஸ் கொடுப்பேன், ஏன்னா அவன் பண்றது ரொம்ப பெரிய தப்பு, அதுக்கு நான் கேஸ் கொடுக்க தான் செய்வேன். ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அங்கிருந்து ஈஸ்வரியும் கிளம்பி போயிடுறாங்க. கோபி ஒரு பக்கம், இவளை நான் பழி வாங்காம விட மாட்டேன், இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு வேலை இவ செஞ்சிருப்பா, இவளுக்கு நிஜமாவே நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அப்ப செல்வி வந்து, அக்கா எல்லாருமே இப்படி மாறிட்டாங்களே, யாரு மாறினாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நான் வந்து இந்த கேஸை கண்டிப்பா ஏதாவது ரீவைண்ட் பண்ணாம விட மாட்டேன், அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து இந்த அளவுக்கு கோவமா அவன் பேசிட்டு போறான், அவனை நான் என்ன சும்மா விட்டுருவேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு செல்வி கிட்ட ரொம்பவே கோவமா பாக்கியா பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஈஸ்வரி கேட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.